ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே நடந்த மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் தற்போது அதிரடியாக விளையாடிய subhman gill அவர்கள் பார்த்தீங்கன்னா சதம் விளாசி தன் மீது இருந்த விமர்சனங்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாது இதன் மூலமாக தற்போது கேப்டனாக இருக்கக்கூடிய rohit sharma அவர்கள் மீதும் தலைமை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய gautham gambhir அவர்கள் மீதும் இருந்த விமர்சனங்கள் தற்போது முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த தொடர் துவங்குவதற்கு முன்பு வரைக்கும் subhman gill அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டு இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக அவங்க இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா அணி அறிவிக்கப்பட்ட போது இந்திய அணிக்கான துணை கேப்டன் பதவி அவங்க கிட்ட தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. champions trophy தொடருக்கான இந்திய அணியிலையும் இவங்க தான் துணை கேப்டனாக இருந்தாங்க. இவங்களுடைய போரான பேட்டிங் ஃபார்ம் ரொம்ப நாட்களாக நீடித்து கொண்டிருந்த நிலைமையில இவங்களுக்கு எதற்காக தற்போது அணியில் வாய்ப்பு கொடுத்தீங்க? அது மட்டும் இல்லாமல் இவங்களை பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணிக்கு துணை கேப்டனாகவும் போட்டிருக்கீங்க. அணியில் ஹார்திக் பாண்டியா, ஜஸ்பிரித் பும்ரா, KL ராகுல் போன்ற சீனியர் வீரர்கள் இருக்கும்போது எதற்காக இவங்களுக்கு துணை கேப்டன் பதவியை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தாங்க. அது மட்டும் இல்லாது gautham gambhir அவர்கள் தலைமை பயிற்சியாளர் பதவியை ஏற்றதில் இருந்த இது போல முரண்பாடான விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுலேயும் rohit sharma அவர்கள் தான் இப்படி இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதற்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னா, ஜஸ்பிரித் பும்ரா, ஹார்திக் பாண்டியா போன்ற சீனியர் வீரர்களுக்கு துணை கேப்டன் பதவியை கொடுத்தா அவங்களுடைய ஆதிக்கம் அணியில் அதிகமாகிடும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் rohit sharma தான் இளம் வீரரான subhman கில்லுக்கு இந்த துணை கேப்டன் பதவியை வாங்கி கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக subhman gill rohit sharma அவருடைய பேச்சை மட்டுமே கேட்பாங்க அப்படின்னு பல பேர் விமர்சனம் செய்து கொண்டிருந்த நிலைமையில அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் சரியான பதிலடியை இந்த தொடரில் கொடுத்துருக்காங்க. இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா தற்போது சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய subhman gill அவர்கள் தன் மீது வைத்திருக்கக்கூடிய அனைத்து விமர்சனங்களுக்குமே சரியான ஒரு பதிலடியை வந்து கொடுத்துருக்காங்க. முதல் ஒரு நாள் போட்டியில் இவங்க பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக களமிறங்கி 96 பந்துகளில் 87 ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. அதே போல் இரண்டாவது ஒரு நாள் போட்டியிலையும் subhman gill அவர்கள் 60 ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. 52 பந்துகளில் 60 ரன்களை குவிச்சு 9 பவுண்டரி ஒரு சிக்ஸரில் விளாசி இருந்தாங்க. இந்த நிலைமையில மூன்றாவது ஒரு நாள் போட்டியிலையும் இவங்க அதிரடியாக விளையாடி தற்போது சதம் விளாசி இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் மொத்தம் 102 பந்துகளை சந்தித்து 14 பவுண்டரி 3 சிக்ஸர்களோடு 112 ரன்களை வந்து குவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த 3 போட்டியிலுமே இவங்க அரை சதத்தை கடந்து ஒரு சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாது இந்திய அணிக்காக தற்போது 3 விதமான ஃபார்மேட்களிலுமே அதிகமான ஆவரேஜ், அதாவது 50க்கும் அதிகமான ஆவரேஜ் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரே வீரர்னா அது வந்து பார்த்தீங்கன்னா தற்போது subhman gill அவர்கள் தான். இப்படிப்பட்ட ஒரு வீரருக்கு துணை கேப்டன் பதவி கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற கேள்வி எழுப்பது போல தற்போது இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அமைஞ்சிருக்கு. சரியான நேரத்தில் தற்போது கேப்டனும் துணை கேப்டனும் ஃபார்முக்கு திரும்பி இருப்பது இந்திய ரசிகர்களுக்கு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் போட்டியில் தற்போது விராட் kohli அவர்களும் அரை சதம் அடித்து தற்போது நல்ல ஒரு ஃபார்முக்கு திரும்பியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.